நான் உட்பட 1,50,000 மக்கள் தற்போதும் லயன் காம்ராக்களில் வசித்து வருவதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அத்துடன் 52 வீதமான மலையக மக்கள் இன்னும் வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் ரத்தினபுரி வாழ்கின்ற சிறிய எண்ணிக்கையிலான மலையக மக்களின் விருப்பத்திற்கு உரியவனாகவும் மட்டுமின்றி அங்கு வாழ்கின்ற எமது சகோதர இன மக்களின் பிரதிநிதியாகவும் நான் பாராளுமன்றத்துக்கு வருகை தந்திருக்கிறேன். எனது தந்தையார் எமது நாட்டில் ஏற்பட்ட அந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக இந்த நாட்டில் அடித்தட்டு மக்களுக்காக போராடிய ஒரு போராளி. அந்த போராளியின் மகனாக நான் பாராளுமன்றத்துக்கு வருகை தந்திருப்பதை பெருமையாக கொள்கிறேன். அது மட்டுமல்லாது இன்று மலையக மக்கள் பொறுத்தவரையில் இன்று இலங்கைக்கு வருகை தந்து 201 வருடங்கள் ஆகின்றன. எமது மக்களுடைய முக்கிய பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கின்றன. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் எமது மக்களுடைய கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம் போன்ற எல்லா துறைகளிலும் எமது மக்கள் இன்னும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்க்கப்படாமல் அதே நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று வீட்டுரிமை எடுத்துக்கொண்டால் இன்று 150 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட லயன் காம்பராக்களிலே தான் இன்னும் 1,50,000க்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் நானும் எமது சமூகத்தை சார்ந்தவர்களும் இன்னும் அதே லயன் காமராக்களில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் நினைக்கிறேன், தேசிய மக்கள் சக்தி மலையக மக்களுடைய பிரச்சனைகளை நன்கு அறிந்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே எட்டன் பிரகடனம் மூலமாக எமது மக்களுடைய இந்த காணி பிரச்சனைகளுக்கு நாங்கள் தீர்வுகளை வழங்கியிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே எதிர்வரும் காலங்களிலே எமது மக்களுடைய காணி பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாங்கள் முன்னின்று செயல்படுவோம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நண்பர்களே, இந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக உழைத்தவர்கள் மலையக பெருந்தோட்ட மக்கள்தான் என்பதை நான் திரும்ப திரும்ப கூற வேண்டியதில்லை. 1950ஆம் ஆண்டு, 60ஆம் ஆண்டு, 70களில் இலங்கையில் பாதைகள், வண்டிகள், துறைமுக தொழில், சுகாதார வைத்திய வசதிகள், மானியங்கள் கொடுப்பதற்கு தேயிலை, ரப்பர் போன்ற உழைப்பவர்களின் மூலம்தான் கிடைக்கப்பெற்ற வருமானத்தை பயன்படுத்தி தான் நீங்கள் யாவரும் அறிவீர்கள். அத்தகைய உழைப்பில் நல்கிய மக்களாக மலையக மக்கள் சுமார் 52 வீதமானவர்கள் இன்றும் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்றார்கள். அதாவது இந்த நாட்டுடைய பொருளாதாரத்திற்கு முதுகெலும்பாக இருந்த மலையக மக்கள் இன்னும் இந்த நாட்டிலே 52% வறுமை கோட்டு கீழே வாழ்வது மிகவும் வேதனைக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. இன்றை முக்கியமாக எனது உரையிலே பதிவு செய்கின்றேன். 1977ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த ஐக்கிய தேசிய கட்சி 1977இலும் 1983இலும் திட்டமிட்டு வன்செயல்களை நடத்தியது. ஆனால் ஜனநாயக ரீதியில் செயல்பட்டு வந்த மக்கள் விடுதலை முன்னணியை ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் அன்றைய அரசாங்கம் தடை செய்தார்கள். அன்று அந்த கொடுமைகளுக்கு எதிராகிய போராடிய எத்தனையோ போராளிகளின் தியாகம்தான் இன்று எங்களுடைய ஆட்சிக்கு நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். இன்று எமது கட்சியின் தலைவர் அதே போல எமது நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருக்கிறார். இந்தியாவிலே அவருக்கு மிக உயர்ந்த வரவேற்பினையும் கௌரவத்தையும் கொடுத்திருக்கின்றார்கள். இலங்கையர் என்ற வகையிலே நாங்கள் அதற்கு நாங்கள் பெருமை கொள்கின்றோம். அது மட்டுமல்லாது இந்தியாவின் அரசாங்கத்திடமும் அதே போல் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, மலையக மக்களுக்கு எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு நீங்கள் முன்வந்து செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையின் இந்த உயர்ந்த சபை மூலம் அவர்களுக்கு நான் அறிவித்துக் கொள்கிறேன். சர்வதேச இறையாண்மை பிணைப்பத்திரத்தின் மறுசீரமைப்பு தொடர்பாக முன்வைத்த ஆலோசனை பிரகாரம் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற சமூக திட்டங்கள் மூலமாக மலையக மக்கள் அதிக நன்மைகளை பெற்றுக் கொண்டிருப்பதை நான் இந்நிடத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். அதாவது உங்களுக்கு தெரியும், அஸ்வஸ்ம திட்டத்தின் மூலமாக 4 வகையான பிரிவினருக்கு எமது அரசாங்கம் எதிர்வரும் காலத்திலே அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற தொகையை அதிகரித்து வழங்க தீர்மானித்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே மிக வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்பவருக்கு வழங்கப்பட்ட 4250 ரூபாவை 5000 ரூபாவை நாங்கள் உயர்த்தியிருக்கிறோம். வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் மக்களுக்கான கொடுப்பனவு 7500 ரூபாவிலிருந்து 8750 ரூபாவாக நாங்கள் உயர்த்தியிருக்கிறோம்.